வணக்கம், manvalam eyarkai vivasayam YouTube சேனலுக்காக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து பார்த்திங்கனாக்க CaN உரம். அதாவது சிஎன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம விவசாயத்தில் விலை கொடுத்து வாங்கக்கூடிய உரத்தில் கொஞ்சம் காஸ்ட்லியான உரம் கூட CaN தான். இந்த CaN உரம் வந்து எல்லா பயிருக்குமே கொடுக்கக்கூடிய ஒரு உரம். இது நெல் பயிரில் மட்டும் கொஞ்சம் குறைவாக கொடுப்பாங்க. மற்ற பயிரில் வந்து அதாவது வ பயிர் வளரும் வரை தேவையில்லை. அந்த வளர்ந்து பூ பிடிக்க ஆரம்பித்ததுலேருந்து சிஎனுடைய தேவை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இது வந்து பார்த்திங்கனாக்க இந்த சிஎனில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்க கால்சியமும் நைட்ரேட்டும். நைட்ரேட்டுன்றது பார்த்திங்கனாக்க நைட்ரஜன் சத்து உங்களுக்கு தெரியும், தலை சத்து. கால்சியம் சத்துன்றது வந்து பார்த்திங்கனாக்கா சாம்பல் சத்து. இந்த முதல் நிலை வளர்ச்சி, அதுக்கப்புறம் வந்து இரண்டாம் நிலை வளர்ச்சியிலிருந்து இந்த கால்சியம் சிஎனுடைய தேவை வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இது கொடுக்கும்போது பார்த்திங்கனாக்கா நமக்கு ரசாயன விவசாயத்தில் செய்யும்போது ஈல்டு ஜாஸ்தி எடுக்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான காரணமாக அமையுது. இதை வந்துட்டு நம்ம இயற்கை விவசாயத்தில் இவ்வளோ காஸ்ட்லியான உரத்தை நம்மளே தயார் பண்ணிக்க முடியுமா அப்படின்னாக்க நிச்சயமாக முடியும். அதை கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக நான் தயார் பண்ணி என்னுடைய நிலத்துக்கு நான் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். நிறைய பேருக்கு வந்து பயிற்சியில் சொல்லி கொடுத்துட்ருக்குறேன் எப்படி தயார் பண்ணுறது அப்படின்றத. அதை தான் நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். CaN அப்படின்ற உரத்தில் வந்து கால்சியமும் நைட்ரஜனும் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்குறோம். இது வந்து இயற்கையில் எப்படி தயார் பண்ணலாம் அப்படின்னாக்க, இப்போது நமக்கு அதிகமான கால்சியம், உலகத்திலேயே அவைலபிள் கால்சியம் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் எது அப்படின்னா அது கிளிஞ்சல். தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு பர்சன்ட்டு அதில் வந்து அவைலபிள் கால்சியம் இருக்குது அப்படின்றது தரவு. இந்த அவைலபிள் கால்சியம் வந்து பார்த்திங்கனாக்க நம்ம பொடியை வச்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட நம்ம முகத்துக்கு போடுறோம் இல்லைங்களா பவுட்ரு, அந்த மாதிரி வந்து நைஸ் பவுட்ரு ஆகிடும். ஒரு ஸ்மால் பார்ட்டிகளாக வந்து உடஞ்சிரும். ஸோ இது வந்து நம்ம விவசாயத்தை தாண்டி பார்த்தோம் அப்படின்னாக்க கோழி பண்ணை பவுல்ட்ரிஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து அந்த முட்டை டெய்லி இடணுன்றதுக்காக அந்த முட்டையினுடைய ஓடு கெட்டியாகிறதுக்காக செய்வாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்க நமக்கு கால்நடை வளர்ப்பில் மாடு வளர்ப்பில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் சந்திக்கக்கூடிய விஷயம், க மாடு கன்று போட்டோன்னே பார்த்தீங்களாக்க எந்திரிக்காது. அப்புறம் ஆள் வச்சு தூக்கி விடுவாங்க. அதுக்கு வந்து கால்சியம் சிரப்பு, அப்புறமேட்டுக்கு அந்த சலைன் ஏற்றுவாங்க. அது கொஞ்சம் சிரமமான விஷயம். சில நேரங்களில் வந்து மாட்டு இழக்கக்கூடிய வாய்ப்பு கூட நிறைய இடத்துல பார்த்துருக்குறோம். இந்த மாதிரியான நேரங்களில் வந்து பார்த்திங்கனாக்க மாடு சினையாக இருக்கக்கூடிய ஒரு கன்று ஈனுவதற்கு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி இருந்து ஒரு த அதாவது பெரிய மாடாகனாக்க ஒரு நாளைக்கு இருபது கிராம் அதோடைய தீவனத்தில் வந்து கலந்து கொடுக்கறதுனால அல்லது நீர்த்த தண்ணியை வந்துட்டு கலந்து கொடுக்கறதுனால அதை சரி பண்ண முடியும். அதை இன்னும் டீப்பாக தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாக்க ஒரு நல்ல கால்நடை மருத்துவர்கிட்ட அதை எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுட்டு செய்கிறது நல்லது. ஏன்னா கால்சியத்தோட அளவும் ஜாஸ்தியாகிடக்கூடாது. அதனால் இப்போது இந்த கால்சியம் பயிரில் என்ன மாதிரி வேலை செய்யுது அப்படின்னீங்களாக்க, அதாவது வளர்சிதை மாற்றத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா செல் சுவர் உருவாகிறதுல கால்சியத்தோடைய பங்கு மிக அதிகம், ஒரு பயிரினுடைய செல் சுவர் உண்டாகிறதுல. அதே மாதிரி வந்து மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய வேர் வளர்ச்சியில் வந்துட்டு இந்த கால்சியம் வந்து மிக அதிகமான பங்கு வகிக்குது. அதே மாதிரி மண்ணுக்கு மேலே இருக்கக்கூடிய பயிரினுடைய வளர்ச்சியும் அது வந்து நிர்ணயிக்கிறதுல மிக முக்கியமான பங்கு வகிக்குது. முக்கியமாக இந்த கால்சியம் பாண்டு நல்லா கிடைக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த செல் சுவர் ஸ்ட்ராங்காகிறதுனால இப்போ பழமாகட்டும் காய்கறி ஆகட்டும் அதோட செல்ஃப் செல்ஃப் லைஃப் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது அது என்ன சொல்கிறதுனாக்க கீப்பிங் குவாலிட்டி. ஒரு ஒரு ஆறு நாள் தாங்கக்கூடிய பயிர் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு பழம் வந்து பார்த்திங்கனாக்கா இதில் கால்சியம் சத்து பற்றாக்குறை இல்லாமல் இருக்கனால ஒரு எட்டு டு பத்து நாளைக்கு தாங்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும். அந்த மாதிரியான இடத்துல
இப்போ கோமியம் பற்றி பார்ப்போம். அதாவது பசு வளர்ப்புன்றது வந்து பால் வருமானத்துக்காக அப்படின்ட்டு தான் நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். ஆனால் அதை விட அதிக வருமானம் கொடுக்கக்கூடியது கோமியம். அதாவது கோமியத்தை நமக்கு நிலத்துக்கு பயன்படுத்தும் போது அல்லது விற்பனை செய்யும் போது இது வந்து நமக்கு பால் வருமானத்தை காட்டிலும் ஒரு இணை வருமானம், அதை காட்டிலும் அதிக வருமானம் கொடுக்கும். எப்படி சொல்கிறோன்னாக்க, பால் கன்று ஈன்றதுலேருந்து அஞ்சு மாதம் வரலும் தான் லாபம் கொடுக்கும். அதுக்கு மேலே வந்து அது பால் குறையும் போது நம்ம பண்ணுற செலவு, நம்ம மெனக்கிறது, இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா பெரிய லாபம் கிடைக்காது. ஆனால் கோமியம் வந்து பார்த்திங்கனாக்க வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் அது கொடுத்துக்கக்கூடிய ஒரு உபயோகமான, மிக உபயோகமான பொருள். ஸோ இந்த பொருள் நம்ம உபயோகிக்க ஆரம்பித்தோம்னாக்க நமக்கு பால் வருமானத்துக்கு இணையான அல்லது அதை விட அதிகமான வருமானத்தை கொடுக்கக்கூடியதாக கோமியம் இருக்கும். இப்போ அதில் கோமியத்தில் பார்த்தீங்கன்னாக்க ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லிட்டர் கோமியம் அப்படின்னாக்க அதில் நைட்ரஜன் வந்து பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு புள்ளி எட்டு பர்சன்ட் இருக்குது. ஸோ அது போக இதில் சல்ஃபர், பாஸ்பரஸு, அப்புறமேட்டுக்கு sodium, magnesium, silica, chlorine, manganese, calcium, இரும்பு சத்து, இது கூட வந்து vitamin A, vitamin B, vitamin C, vitamin D, vitamin E, அதுக்கப்புறம் சில வளர்ச்சி ஊக்கி ஹார்மோன்ஸும் இருக்குது. இப்போது ரசாயன உரத்தில் நீங்கள் தலைசத்து உரம் எந்த உரம் போட்டிங்களாலும் அந்த உரம் எடுத்தது போக மண்ணில் மண்ணுக்கு தேவையில்லாத எச்சமான கழிவுகள் தான் நிற்கும். ஆனால் இந்த இயற்கை விவசாயத்தில் பார்த்தீங்கன்னாக்க நமக்கு ரசாயன அதாவது ரசாயன விவசாயத்தை காட்டிலும் பல மடங்கு நன்மை செய்யக்கூடிய துணை இடுபொருட்கள்லாம் கிடைக்குது. ஸோ அதனால தான் வந்து நம்ம ரசாயன விவசாயத்தை விட இது சிறந்ததாக இருக்குது, மண்ணை வளப்படுத்தக்கூடியதாக இருக்குது.
நம்ம பயோ சிஎன் உற்பத்தி பண்ணுறதுக்கு தேவையான மூலப்பொருள் கோமியமும் கிளிஞ்சல் சுண்ணாம்பும். இந்த கோமியத்தை பொறுத்தவரையிலும் எவ்வளோ பழைய கோமியமாக என்னால் இருக்கலாம், அல்லது புது கோமியமும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த கோமியம் ஒரு ஏக்கருக்கு உற்பத்தி பண்ணுறதுக்கு இருபது லிட்டர் போதுமானது. அதே போல் கிளிஞ்சல் சுண்ணாம்பு அரை கிலோ போதுமானது. இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பை நேரடியாக கோமியத்துக்கூட சேர்த்து நம்ம சிஎன் உற்பத்தி பண்ணலாம். அல்லது இரநூறு லிட்ரு பேரலில் பத்து கிலோ கிளிஞ்சல் சுண்ணாம்பை போட்டு நல்லா கலக்கி எடுத்து வச்சிட்டோம்னா இந்த பேரலை ஆறு மாதம் வரல கூட நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதுலேருந்து பத்து லிட்டர் இருபது லிட்டர் கோமியத்தில் நல்லா கலக்கி பால் மாதிரி வந்ததுக்கப்புறம் அந்த பால் மாதிரி இருக்கிற தண்ணியிலேருந்து பத்து லிட்டர் எடுத்து ஊற்றி மொத்தம் முப்பது லிட்டர் கிடைக்கும். ஸோ இந்த முப்பது லிட்டரை இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னாக்க கோமியத்தில் இருக்கிற நைட்ரஜனும் கிளிஞ்சல் சுண்ணாம்பில் இருக்கக்கூடிய கால்சியமும் வினைபுரிந்து கால்சியம் நைட்ரேட் நமக்கு உற்பத்தி ஆகிடும். ஸோ இந்த கால்சியம் நைட்ரேட்டு ஒரு ஏக்கருக்கு போதுமானது. இதை எப்போ கொடுக்கலாம்னாக்க, அதாவது பயிருடைய வளர்ச்சி முதல் கட்ட வளர்ச்சின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த முதல் கட்ட வளர்ச்சியை தாண்டி பூ பிடிக்க ஆரம்பித்ததுலேருந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். முதல் கட்ட வளர்ச்சி அது முளைச்சி வந்து பூ பிடிக்க ஆரம்பிக்கிறவங்களும் நமக்கு வந்து அவ்வளோவா தேவையில்லை. அதுக்கப்புறம் கொடுக்க ஆரம்பிக்கலாம். பத்து நாள் இடைவெளியில் பயிர் அறுவடை வரலும் கொடுக்கலாம். இது வந்து பார்த்திங்கனாக்க பூ பிடிக்கிறது, பூ உதிர்றதை வந்து தடுக்கிறது, காய் வந்து மெச்சூரிட்டி ஆகிறது. ஸோ மரப்பயிர்களுக்கும் சரி, காய்கறி பயிர்களுக்கும் சரி, அல்லது நிலக்கடலை மாதிரியான பயிர்களுக்கும் சரி, நெல்லான நெல் மாதிரியான பயிர்களுக்கும் சரி, எல்லாத்துக்குமே வந்து கால்சியம் நைட்ரேட் ஒரு நல்ல சிறந்த உரமாக இருக்கும். ஸோ இப்படி கொடுக்கும்போது பார்த்தோம்னாக்க நமக்கு ரசாயன விவசாயத்தில் என்ன விளைச்சல் எடுக்கிறாங்களோ அதற்கு நிகரான அல்லது அதை விட ஒரு படி மேலான விளைச்சலை நமக்கு கொடுக்கும். இதை எப்போ கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்க, கடுமையான வெயில் காலங்களில், வெயில் நேரங்களில், அப்புறமேட்டுக்கு அதாவது பயிருடைய முளைப்புலேருந்து அந்த பூ பிடிக்கிற வரையிலும். ஸோ இப்போ இந்த காலகட்டங்கள் வந்து மிக குறைவாக கொடுக்கணும். அதே போல் மேலேயே சுண்ணாம்பு சத்து இருக்கிற நிலங்களில் மிக குறைவாக கொடுக்கணும். இதை தவிர எல்லா பயிர்களுக்கும் இந்த சிஎன் வந்து மிகச்சிறந்த பலனை கொடுத்துட்ருக்கு. இன்னும் சொல்ல போனாக்க இது முலாம்பழம் மாதிரியான தர்பூசணி மாதிரியான பயிர்களில் கொடுக்கும்போது அதனுடைய சுவை வந்து பார்த்திங்கனாக்க, அதாவது ரசாயன விவசாயத்தில் செஞ்சதை விட பல மடங்கு சுவையாகவும், அதே சமயத்தில் அதோடைய கீப்பிங் குவாலிட்டி, அதாவது தாங்கும் திறன் பார்த்திங்கனாக்க இதை விட ஒரு பத்து நாள் சேர்த்து அந்த பழம் கெட்டு போகாமல் இருக்கிறதையும் நம்ம கண்கூடாக பார்த்துருக்குறோம். ஸோ அதாவது ரசாயன விவசாயத்தில் ஒரு கிலோ சிஎன் இன்றைக்கி வந்து தொண்ணூறுபான்னு அந்த ரேட்டுக்கு போயிட்டுருக்கு. எண்பது டு தொண்ணூறு நூறுரூபா ரேட்டு போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட நம்ம உற்பத்தி பண்ணக்கூடிய இந்த இருபது லிட்டர் கோமியம் அரை கிலோ கிளிஞ்சல் சுண்ணாம்புன்றது மூணு கிலோ ரசாயன சிஎன்னுக்கு சமம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.